நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வாங்க நம்ம லைவ்ல பேசலாம். சப்போர்ட் பண்ணுங்க நம்ம லைவு. ஸோ ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா லைவ் போடலை. எதுக்காகனா என் வேலையே கரெக்டாக இருந்தது. வீட்டுக்கு கடைக்கு கடைக்கு வீட்டுக்குன்ற மாரி பார்த்தீங்கன்னா நமக்கு வேலை கரெக்டான்றதுனால நம்ம எதுவுமே செய்ய முடியல. இவனுக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீயாகி ரெஸ்ட் ஆகி உக்காந்துட்டு இருக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் நேரம் தான் ஆகுது. அதனால நம்ம எப்படியாச்சும் லைவ் போட்டுடலாம் லைவ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போட்டிருந்தேன். என்னப்பா யாரும் லைவ்ல வரலையா? கோவமா என் மேல? லைவ்லயே லைவே வர மாட்டேன்றா இவ அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தப்பாலாம் எடுத்துக்காதீங்கப்பா. லைவ் போட முடியல, அதனால தான். காஃபி இருந்தது,
என்ன காஃபி?
உனக்கு போட்டு தரலான்னு நினச்சுன்னா ம் கால் வலிக்குது எனக்கு ரொம்ப. இன்னைக்கு தான் பானிபூரி போடலான்னு பார்த்தேன் நான். இன்னைக்கு மறந்து மறந்துட்டேன். உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருக்கிறதுனால போடல. நாலுலேருந்தே கொஞ்சம் போட்டு பார்க்கணும். மஞ்சு வர்ண நீ பச்சை கிளி, நீ மாமாவுக்கு நீ புச்ச கிளி. வர வர நம்ம சேனலுக்கு லைக்கே பண்ண மாட்டேன்றீங்க யாரோ, என்னன்னே தெரியல எனக்கு. போங்கப்பா, உங்க மேல எனக்கு கோவம். அனீஷ், எங்க போய் சுத்திட்டு வர நீ? இங்க வா. எவ்வளோ நேரம் நீ வரவ வரவேன்ட்டு பார்த்துட்டு இருக்கிற, எங்க போன?
என் ஃப்ரெண்டு கூட பேசுங்க.
ஆ, இங்க மட்டும்தான் இருக்கணும் நீ, அங்கெல்லாம் போக கூடாது, அடிதான் வாங்க. படிடா.
எம்எம்எஸ் விஜய், இனிய மாலை வணக்கம். காபி குடிச்சிங்களா?
மாலை வணக்கம்.
ஒண்ணு என் கூட வீட்டுக்கு வர சொல்லி அங்க போய் விளையாண்டுக்கிறான்.
எது கத்துற?
ஏன் இல்ல வீட்டுக்கு வர சொல்லி.
மாலை வணக்கம் விஜய், வாங்க. காஃபி நாங்க சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ,
ஆர்எஸ் தமிழன் அண்ணி வணக்கம்.
ஆர்எஸ் தமிழன் வாங்க வாங்க. வணக்கம் தம்பி, எப்படி இருக்கிறீங்க? லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை. ம்,
நான் ஒன்றாவது இல்லை போ பேடு விட்டேன். ஒன்றாவது போய் விட்டேன்.
ம்
ஒன்றாவது போய் விட்டேன். அவர் யாரோ காமெடி பண்ணுறாங்க.
ம் லைக் பண்ணிட்டேன்.
லைக் போட்டாச்சு அண்ணி.
லைக் போட்டாச்சு அண்ணே. தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா. ம் ம் D
Devil
devil hi hi devil, எப்படி இருக்கிறீங்க? லைக் பண்ணுங்க. ம்
I am new.
I am new சப்ஸ்கிரைபரா நீங்கள்? Thank you தேங்க்யூப்பா. வாங்க நம்ம சேனல் ஃபுல்லாக பாருங்க. ஷார்ட்ஸ்லாம் நிறைய போட்டிருக்கிறோம் பாருங்க. கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை. தங்கச்சியும் அக்காவும் நான் பேசுறது உங்களுக்கு தெரியல. ஸோ எல்லாரும் ஷேர் பண்ணுங்க கண்டிப்பா. ம்
I am two like.
மேலே இதுல இருந்து படி.
Linda இருமா. விக்ரம் வேற ஒருத்தர்மா. பாய் அக்கா, நான் போய் க- அடிச்சு போட்டேன்மா. லீடர் யூடியூப்ல செம்ம அமௌண்ட் போல. பிக்கப் மேக்கப்.
ஏன்பா எங்களுக்கு இன்னும் அமௌண்ட்டெல்லாம் ஒன்றும் வரலப்பா. சரிங்களா? வரும்போது கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். சரிங்களா? யூடியூப்ல அமௌண்ட் வர்ற அளவுக்கு அந்த அளவுக்கு இல்லை. எல்லாருக்கும் தெரியும், என் சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும் எனக்கு இன்னும் வருமானம் வந்துடுச்சா வரலையான்னு சொல்லிட்டு. எதுக்கு இந்த கேள்வி உங்களுக்கு? ம்
தம்பி என்ன படிக்கிற? படிக்கிற நான் செவன்த்து.
அவன் ஏழாவது படிக்கிறான். இன்னும் யூடியூப்ல வருமானம் வர அளவுக்கு இன்னும் வரல எங்களுக்கு. கண்டிப்பா வரதான் போது. வந்தா நான் கண்டிப்பா வீடியோ போடுவேன். வீடியோ போடாமலாம் இருக்க மாட்டோம். ஏன்னா நம்ம நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்றீங்க. ஸோ வருமானம் வீடியோ மட்டும் ஏன் போடல அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பீங்கல்ல.
அம்மா, தண்ணி பிடிச்சி வந்தியா?
அந்த இங்க இருக்குது பாத்துக்குடி.
இங்க எங்கம்மா தண்ணி? சாப்பிட்டீங்களா? டிஎஸ்
சாப்பிட்டோம்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா?
ஹாய்.
இங்க இருக்குது பாரு, சுத்தமா கை வை.
I am
யூடியூப்ல ஏன் வருமான வீடியோ போடலை அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வரும். ஸோ அதுக்கும் நம்ம போடுவோம். இன்னும் இருக்குது, நமக்கு வர வேண்டியது இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போகணும் எங்களுக்கு. ஸோ எல்லாமே எங்கள் சொந்த பணத்தால் செலவு பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் எடுக்கிறது, ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் போடுறது. ஸோ எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா செலவு இல்லாமல் எந்த வீடியோ நம்ம எடுக்க முடியாது. இப்போ ஒரு இடத்துக்கு போய் நம்ம வீடியோ எடுக்கணும்னா நமக்கு செலவு ஆகும். ஆ
I am twenty one age, இருபத்தி ஒரு வயசு.
இருபத்தி ஒரு வயசா? எனக்கு தம்பி தான் பண்ணீங்க. சரி சரி.
சைக்கிள்.
ம். ஏன்பா லைக் பண்ணிட்டு எடுத்துட்டீங்க, என்ன ஆயிடுச்சு? ம்.
தம்பி உங்க அம்மாவுக்கு மாலை சி மூளை பேச்சு. I am in girl அப்படின்றாரு.
ஐயம் கேர்ள், ஹாய் ஹாய்ப்பா.
அவங்க பொண்ணா. நான் உங்களை பார்த்து கை காட்டினும் இருந்த அண்ணி.
ஹாய் ஹாய்ப்பா. கை காட்டுறனே தம்பி. ம். அனீஷ், அந்த பக்கம்லாம் போக கூடாதுப்பா. ம். உங்க எல்லாருக்கும் ஒன்னே ஒன்று தான் நான் கேட்டுக்கிறேன். நல்லா கமெண்ட்ஸ் எனக்கு பண்ற மாரி இருந்தா, சந்தோஷமா பேசுற மாரி இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. தப்பு தப்பா கமெண்ட் பண்ற மாரி இருந்தா அந்த போல எனக்கு வியூவர்ஸும் தேவையில்ல, அந்த மாரி ஒரு ஆளும் தேவையில்ல, அந்த போல எனக்கு சப்ஸ்கிரைபரும் தேவையில்ல. தயவு செஞ்சு போறோங்க. எனக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் நல்லவங்கலாம் இருக்கிறாங்கப்பா, சரிங்களா? அதை தான் நான் சொல்வேன். ஆ.
ஹாய்.
ஹாய். ம்.
I love you my Kumar Muthu. I subscribed your account.
Hi hi hi, நன்றிப்பா.
தம்பி மிச்ச அம்மா சி மாமா உங்க அம்மாவை செய்வாரா? புரியலையே. உங்க எல்லாம் விக்ரம் வீடியோஸ்.
இவனா தப்பா கமெண்ட் பண்றானா? ஆ.
ஆஹா, ஃபர்ஸ்ட் லைக் போட்டேன்.
ஏன்னா குழந்தை படிக்கிறான் கமெண்ட், புரியுதுங்களா? உங்க வீட்லயும் நிறைய குழந்தைங்கலாம் இருப்பாங்கல்ல, அப்போ உங்க புள்ளைங்க தானே நினைப்பாங்க. சின்ன குழந்தைங்க உட்காரும்போது தயவு செஞ்சு நல்லா கமெண்ட் பண்ணாதான் அது படிக்கிறதுக்கும் தோணும். ஸோ புள்ள படிச்சு சொல்லும்போது தப்பு தப்பா கமெண்ட் பண்ணா உங்க புள்ள இருந்தா நீங்க பண்ணுவீங்களா? அப்படி நினச்சிக்கிட்டு தயவு செஞ்சு நல்லா கமெண்ட்ஸ் கொடுக்கறது பாருங்க. நான் எந்த ரோட்ல கூட போனாலும் குழந்தை என்னோட புள்ள மாரி தான் நான் நினைப்பேன். தப்பான கண்ணிலலாம் பார்க்க மாட்டேன். என் புள்ளியே போட்டு இன்னொரு குழந்தை அடிச்சிட்டா கூட பாவம்ப்பா விடுப்பா, தம்பி அடிச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்திருப்பா தான் என் புள்ளிக்கு நான் சொல்லுவேன். ம்.
ஆர்எஸ் தமிழ் சாப்பிட்டீங்களா அண்ணி அண்ணா?
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். அண்ணா இல்லை, வேலைக்கு போயிருக்கிறார். நான் மட்டும் தான் உட்காந்து இருக்கிறேன். பாப்பா இருக்கிறான்.
ராம்தாஸ் குட் ஈவினிங்.
தம்பி குட் ஈவினிங் தம்பி, வாங்க. ராம்தாஸ் எப்படி இருக்கிறீங்க?
என்னப்பா வேணும்?
பேண்டேட் இருக்கா?
ஆ இருக்கு.
ஒன்று கொடு. இல்லை, ரெண்டா கொடுத்துருங்க.
பயஸ், உன் அக்கா மெஹந்தி வேணும்னு சொன்னா, மெஹந்தி இல்லையா?
என்னையா வாங்கிட்டு வர சொன்னா?
என்ன வேணா சொன்னா, மெஹந்தி இல்லையா?
ரெண்டாப்பா?
அவகிட்ட சொல்லிட்டியா?
அஞ்சு ரூபா ஒன்று.
அவகிட்ட சொல்லிடுறா, இல்லை கத்துவாடா.
எங்க?
அம்மாண்ட சொல்லுங்க, சத்தி மசாலா கேட்டாங்கல்ல,
ஆ வீட்டில் இருக்கிறா பாரு.
வீட்டில் போகணும்.
இருபத்தி ஆறு ரூபாய் வரேன்னு சொல்லுங்க.
ஆ
வீட்டில் போகணும்.
சரிங்களா? நான் முப்பது ரூபான்னு சொல்லிட்டேன், இருபத்தி ஆறு ரூபான்னு சொல்லுங்க.
அப்படியா?
ஆ நான் சொன்னேன்னு சொல்லுங்க.
தெரியலையே.
ஆ, உட்காரு சொல்லு.
சரி நான் பார்த்துக்கிறேன் விடு. ஆனால் அப்புறமா இது
ம் ஏன் போட்டோம், படிச்சுட்டு போ. அம்மா இவ்வளோ நேரம் ஓடி நிற்குது, எத்தனை பேர் வந்துட்டாங்க பாருங்க. ம் ம்
அது தாசன அது காசு. தம்பி ஒரு பாட்டு பாடு. பாட்டு என்னவோ பாடுறது, நான் பாடல.
பாடு. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா?
ஆஹா.
நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? அவன் பாடுறதுக்கு பதிலா நானே பாடிட்டான், அவன் வெக்கப்படுறான். பட்டினியில் கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்க பிள்ளை மனம். அவ்வளவுதான் எனக்கு வரல. பசம் வளர்ப்பா, இணை விட்ட வானமினும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைப்பா, உச்சி முதல் பாதம் வரை உச்சம் கொட்டு குளிர்ந்திருப்பா, கர்ப்பத்தில் அறிந்த உன்னை தொட்டுமாய் தொட்டு ரசிப்பா, அவள் போல் விலை இருப்பா, பிள்ளையாக சோற சொன்னா என்னை வேண்டும் இனி உனக்கு, அன்னை மடியில் சொர்க்கம் இருக்கு. எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும், தா பாட்டு அவ்வளோ வராது, தப்பா எடுத்துக்காதீங்க யாரும். Sorry sorry. ஆ like பண்ணுங்க.
விக்ரம் ப்ரோ, நான் உங்கள் பார்த்தேன் கை.
ம்
ஐயோ சூப்பர் அண்ணி.
Thank you தம்பி, என் சல்ல தம்பி, thank you thank you. எனக்கு தமிழே கொஞ்சம் கொஞ்சமாக தான்ப்பா வரும். விக்ரம் அண்ணா, விக்ரம் அண்ணா, இவன் பேரும் விக்ரம் தான், சரிங்களா?
Hi.
Hi hi, I D சொல்லு. எம்ஆர்வி.
ஃபயாஸ் அண்ணா, மாரியப்பன் பிரதர்ஸ்ல அந்த அண்ணா ஒரே ஒரு நம்ம ட்ரெயின்ல போனோமே.
ஆமா, எப்படி இருக்கிறீங்க தம்பி? ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறீங்க. நல்லா இருக்கிறீங்களா?
ஃபயாஸ் அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பாத்தீங்களா, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொன்னா நீங்க சேனலுக்கு சப்போர்ட்டே பண்ணல. அக்காவோட லிங்க் எடுத்து நாங்க கொடுங்க தம்பின்னு சொன்னேன்ல. ஆ, அக்காவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றீங்க பாத்தீங்களா? எனக்கு வந்துருச்சுப்பா டாலர்ஸு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒரு டாலர் வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் வரணும் எனக்கு. வந்துச்சுன்னா கண்டிப்பா ஏர்ன் பண்ணி எடுத்துடலாம். இப்பயே ஒரு பிரதர் கேட்குறாரு, யூடியூப்லனா செம்ம பணமான்னு. ஒரு சேனல் நம்ம பண்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும். ம்
ஃபயாஸ் அண்ணா ஞாபகம் இருக்கா இல்லைன்னு தெரில.
ம்
சிரிக்க சிரிக அப்படின்றது
ம் புரியல.
சிரிக அப்படின்னு சொல்லுங்க. சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டீங்களா ஃபயாஸ்? எப்படி இருக்கிறீங்க?
அவர் இல்லாம வேற ஒருத்தர். ட்ரெயினில் போனது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு.
ம் படிடா.
வேஸ்ட்டு வேஸ்ட்டுன்றது.
வேஸ்டா? என்ன வேஸ்ட்டுப்பா? என்ன வேஸ்ட் ஆயிடுச்சு? ஆ, கீழே இருக்கிறது படி.
நல்லா இருக்கேன் அக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன் தம்பி. நீங்க எல்லாம் இருக்கும்போது தம்பிங்க எனக்கு என்ன கஷ்டம்? நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரியாஸை பார்க்கணும்.
ஆமா, ரியாஸை பார்க்கணுமா அவன்.
உங்க வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் வந்துடுறேன்.
ஆமா, அக்காக்கு லிங்க் எடுத்து எப்ப தர போறீங்க? அக்கா எவ்வளவு கஷ்டப்பட்டு சேனல் வீடியோஸ் எல்லாம் போடுற தெரியுமா? பாக்குறீங்களா நீங்க? இன்ஸ்டாகிராம்லயும் இருக்கிறவங்களுக்கு நானும் ஃபாலோஸ் தான் இன்ஸ்டாகிராம்ல.
ஃபாலோ சார், என் தம்பி உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் லைக் லைக்காக கொடுப்பேன்.
ஆமா, எங்க எனி டைம் உங்க வீடியோ தான் என் செல்லுல ஓடிட்டு இருக்குமே. ஆ, ஆ.
கண்டிப்பா வாங்க வீட்டுக்கு.
கண்டிப்பா வரும். உங்க ஃபோன் நம்பரே இல்லையே தம்பி.
ஆமா,
போக மாட்டேன் தம்பி. நான் போட்டா இப்ப கூட ஒரு போன மாசம் கூட போட்டேன் நான். அக்கா ஈவெண்ட்ல இருக்கிற அக்கா அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு கட் பண்ணிட்டீங்க தம்பி.
ஈவன் ஆ போன மாசம் இல்ல, போன
நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க, அக்கா வரேன் கண்டிப்பா உங்களை பாக்குறதுக்கு.
எங்க வீட்டுல ஃபேமிலி உங்களோட டீமுக்கு ஒரு ஃபேன்ஸ் தான். ஆ
அதேதான்
ஆ என்ன?
அதேதான் அங்குது. இன்னும் வேற எதுவும்
ஏ கீழே வந்திருக்குது பாரு, அங்க பாரு அங்க பாரு.
ஓ சொல்றேன்.
லிங்க் மட்டும் எடுத்து உங்க லிங்க் தருவீங்களா? கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா வந்துரும். என்ன பாப்பா வேணும்?
டைகர் சாக்லேட் பிஸ்கெட் இருக்கா?
டைகர் சாக்லேட் பிஸ்கெட் இல்லையே அடிச்சாலும் வேற எல்லாமே இருக்குது.
டைகர் சாக்லேட் பிஸ்கெட் இல்லை.
ஜிம்ஜாம், ஓரியோ.
இது அது தர வேற.
ஆ ஸ்கூலுக்கு போயிட்டு வண்டியா அது இல்லையே.
ம் ம் ஹாய் அபி.
கௌதம் ஹாய் அக்கா அப்படின்ற.
ஆ சாப்பிட்டீங்களா தம்பி? எப்படி இருக்கிறீங்க? உங்க டீம்லாம் எப்படி இருக்குது? ரியாஸ் தம்பி. ஆ
குட் ஈவினிங் அக்கா.
குட் ஈவினிங் அக்கா. குட் ஈவினிங், குட் ஈவினிங் வாங்க. என்னப்பா வேணும்? இது அடிச்சலாம்.
அண்ணா உங்க வீடு எங்க இருக்கு மட்டும் சொல்லுங்கண்ணா போதும்.
எப்ப பார்த்தாலும் ஃபயாஸ் ஃபயாஸ் அண்ணா எப்படி இருக்கிற?
அனிஷா ஃபயாசனா பாரு.
ஃபயாஸ் அண்ணா எப்படி? ஃபயாஸ் அண்ணா பாடுறா வாடா. ரியாஸா தான் ரியாஸ் அப்படின்றா பாருங்க அவன்.
ஒரு வீடு
ரியாஸ் அண்ணான்னு கூப்பிடணும், ரியாஸ்னு கூப்பிடக்கூடாது, தப்பு இல்ல. வா வா,
எங்க
இதோ லைவ் லைவ்ல இருக்கிறாரு பாரு, பேசு.
லைவ்ல இருக்காரு.
என்னன்னு கேள், வா வா வா.
எங்கவா? கண்ணு தெரியல, மண்ணு தெரியல.
அவர் மூஞ்செல்லாம் தெரியாது. இது பாரு லைவ்ல இருக்கிற. ஹாய் சொல்ல அண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
இவன் உங்களோட ஃபேன்ஸ் தம்பி, இவன் ஃபயாஸ் ரியாஸ் ஃபேன்ஸ் ரொம்ப இல்ல?
மோனியாக ஃபேன் வந்தாங்க.
ஆமா,
மோடி எங்க அக்கா தான்.
மோனி உங்க அக்காவா? மோனி உங்க அக்காவா? ஹாய் சொல்லிடு, பிளைன் கிஸ் கொடுத்துரு மோனிக்கு.
ஹாய்.
ஹாய்.
வாடா போய் சைக்கிள் போய்.
ஆ ஆ
அம்மா அம்மா.
தம்பி ரியாஸ் தம்பி வந்திருக்கிறாரு. பெரிய விஷயம் தான் நம்ம சேனலுக்கு. ஒரு சேனல் இவ்வளோ கெத்தா போகும்போது நம்ம சேனலுக்கும் வந்து லைவுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கிறோம். என்ன வேணும்? நன்றி நன்றி தம்பி வந்ததுக்கு. எந்த சிப்ஸ்?
டேய் நான் சொல்லும் போதெல்லாம் நம்மள ஏதோடா. டேய் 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 உன்னை தண்டா டேய் இதோடா ஃபயாஸ் ஃபயாஸ் அண்ணா இதோடா இந்த ஃபயாஸ் அண்ணா நான் சொல்ல எம்ஆர்எஃப் அண்ட் பிரதர்ஸ்
ஃபயாஸ் ஃபயாஸ் லைவ்ல இருக்கிறேன். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு போ. ஹாய் அண்ணா, உங்க ஃபேன் சொல்லு.
தேவர் என்னடா இதான் ஃபயாஸ் மோனி லவ் ஸ்டோரி. அவங்களோட ஐடி தான் இதுவும். ஹாய்
ஒன்றுமே சத்தமே கேட்கல.
ஆமா
அவங்க சத்தம் கேட்காத, நீ தான் பேச.
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கீங்களா?
டேய் மசா நான் ஒரு லிட்டர் கூட வரல.
வரும் வரும் இரு. தம்பி இருக்கிறீங்களா போயிட்டீங்களா? உங்களோட ஃபேன்ஸ் பாருங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் உங்களோட டீம் பாக்குறவங்க. இவங்க எல்லாம்
நிறைய நிறைய தான்
ரியாஸ் தான் ஃபேன் அவன் எங்க சின்ன பையன்.
சாப்பிட்டீங்களாக்கா?
சாப்பிட்டேம்மா, நீ சாப்பிட்டியா?
அவங்க அவங்களா
இது நான் தான். இது இது எப்படி தரமாகதா காயினு பேர்.
பச்சையா?
இதோ இவரேன் பேர் நான் என் ஃபோட்டோவே.
ரியாஸ் தம்பி இருக்கிறீங்களா இல்லையா?
சரி, பாய் போயிட்டாரு.
அனிஷ்மா சைக்கிள் வா.
ஏய், நான் லைவ்ல பாத்தியா?
காசு மேல கால் வைக்க கூடாதுடா.
காசு மேலே காலே வைக்கல. ஆ நீங்கள் நீங்கள் இதுக்கு ஒரு நீங்கள் இதுக்கு ஒரு அப்படின்றது.
ம் எதுக்கு ஒருப்பா गलती भेजता ससुर पूरा पड़कोत बोलना को चुप छोड़।
சாமி
ம்
நீங்க அதே தான்.
தப்பா கமெண்ட் பண்ற ஐடியில ஒழுங்கா ஓடிரு, வரவே வராது தயவு செஞ்சு, புரியுதா? ம்
உங்கள் பியர் என்ன?
ம்
உங்கள் பியர் அப்படின்றது.
எங்க பெயர் ஷானு. ம்ஹும். இன்னொன்னு ஓகே ஓகேன்றாங்க.
ஓகே குரு.
ஓகே குருவா? என்ன தம்பி ஓகே அப்படின்னு அமைச்சிருக்கீங்க? நான் எதுவுமே சொல்லலையே உங்களுக்கு. ம்
ஓய்
என்ன கமெண்ட்? ஓகே ஓயா? ஆ கீழ் நிச்ச அபி கௌதம்.
நீங்க எல்லாம் சேட் போச்சா? ஹாய் தம்பி ஹாய். எந்த ஊர்? தமிழன்.
चेन्नई। क्या बोलती हो ना गौतम अभी?
நீங்கள் எல்லாம் செட் ஆயிடுச்சு ஆயிடுச்சா? ஹாய்.
சேஃப் ஆயிடுச்சா அப்படின்னா?
I am small boy, see you again.
இங்க எல்லாம் சேஃப் ஆயிடுச்சுன்னான்னு புரியலையே. என்ன சொல்றீங்க?
ஹாய் அக்கா, how are you?
Hi ஹாய்ப்பா.
Hi தம்பி அப்படின்றது.
ஆ
ஹாய் தம்பி என்ன?
ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? வாங்க. ஆ
தப்பா கமெண்ட் பண் பண்ணல உங்களுக்கு அப்படின்றது.
ம்
தப்பா கமெண்ட் பண்ணல உங்களுக்கு நான். I am fine.
நான் உங்களை சொல்லல, நான் சொல்றேன். சின்ன குழந்தை உக்காந்துருந்துச்சு. சில பேர் ஜன்மங்கள்லாம் அவங்களெல்லாம் திருத்தவே முடியாது. அவங்க அப்படிதான் தப்பா கமெண்ட் பண்றதுக்கோசரமே வருவாங்க. அவங்க ஒண்ணு மட்டும் நான் புரிஞ்சுப்பேன், அவங்க தப்பானவங்க, அதனால தப்பா கமெண்ட் பண்றாங்க, அவ்வளவுதான். அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆ
How are you?
Fine. ம்
Very good. I am from Malaysia.
From மலேசியாவா? Hi hi, எப்படி இருக்கிறீங்க? வாங்க, சாப்பிட்டீங்களா? என்ன ஃபுட்டு சாப்பிட்டீங்க? ஸோ மலேசியாவில் டைமிங் வேற இருக்குமே பாருங்க.
எங்க எல்லாம்
ம்
எங்க எல்லாம் பிடிச்சிருக்கா அப்படின்றாங்க. ஹாய் அக்கா.
இங்கேயே எல்லாம் பிடிச்சிருக்குதா?
I am small boy.
எல்லாருமே பிடிச்சிருக்குதுப்பா இங்க.
You?
ம் ஆல்ரெடி நாங்கள் இருந்த ஏரியா தான் இது. ம்
How time in Malaysia? Eight forty நைட்டா? எட்டு நாற்பது.
சொன்னேன்ல நான் டைமிங் மாறி இருக்கும்னு. எட்டு நாற்பதாவதா?
அக்கா ஹாய், எப்படி இருக்கீங்க? நான் வரலம்மா, போதுமா
ஹாய் ஹாய், நல்லா இருக்கிறேன்ப்பா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
மா போதுமா, நான் வரல.
ஜோரா குத்பெட். ம்
விக்ரம்.
தேக்கு.
நமனி what time அக்கா? இங்கே என்ன டைம் கேட்குறாங்க.
இந்த வா கொஞ்சம் ஸ்லோப்பா. அஞ்சரை மணி இங்கே இப்போ.
எல்லாம் சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் சாப்பிட்டோம்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா?
My name is Vikram. பேசிக்கிறோம்.
இதுலையா?
அவர் பேர் கேட்டார், நான் சொன்னேன்.
ம்
मी नहीं आता.
क्या की बोलती देख, बोलो ना.
ஹஹா. அதேதாம்மா அக்கா, நீங்க ஒரு இந்த ஒரு அக்கா இன் தமிழ் தமிழ்நாடு.
Tamil Nadu, thank you, thank you. बस की है वीडियो.
बस में मैं नहीं आऊँ.
ये क्या रही है?
मी हाय उताच या.
अच्छा, पानी दे.
ये फोन टांग में आऊंगा, कहाँ पानी है?
सुना.